இப்படியெல்லாம் நடக்கும்னு தாண்டா நானும் உங்கள் ஆத்தாலும் தலையால் அடிச்சுக்கிட்டான். எவன்டா கேட்குறீங்க இந்த பாலா போன காதல் மயக்கத்தில்? ஆ, ஒதுங்க வந்தவளையெல்லாம் ஒய்யாரமாக வச்சு வாழணும்னு ஆசைப்படாதப்பா. அவளையெல்லாம் அப்போவே உதறி தள்ளிட்டு வரணும்டா. அதான்டா ஆம்பளைக்கு அழகு.
அப்பா, அது வந்து.
என்னடா அப்பா நோப்பா, 1000 பொம்பளைகிட்ட போனாலும் ஆம்பளை ஆம்பளை தான்டா. வீடு வந்து சேர்றா மகனே, சாணியை மூச்சிட்டேன். கழுவிட்டு வான்னு உன்னை கூப்பிட வரல. அப்படியே கூப்பிட்டாலும் நீ வரமாட்டேங்கிறது தெரியும். நீ வந்ததுலேருந்து உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கா. நான் பல தடவை வந்து கூப்பிட்டேன், ஆனால் நீ வரல. ஆனால் இப்போ உங்கள் அம்மாவுக்கு இப்போவோ எப்போவோன்னு உசுறு இழுத்துட்டு கிடக்கு. போக போகிற உயிரை கடைசியாக ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவியா மாட்டியான்னு கேட்டுட்டு போக தாப்பா வந்தேன்.
அப்பா, இப்ப அம்மா எப்படி இருக்காங்கப்பா?
நீ வந்து பார்த்தீன்னா உங்கள் அம்மாவுக்கு எல்லாமே சரியாயிரும்ப்பா. நீ வந்துருப்பா.
சரிப்பா, நீங்க போங்க, நான் வரேன். சரிப்பா, நீங்க போங்க.
சரி, ஊர் வந்து சேருப்பா.